இமாம் அபுல் காசிம் அல்லாலகாய் ரஹிமஹுல்லாஹ் தஆலா ஷரஹ் உசூல் இத்காத் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅ என்ற நூலை அந்த முன்னுரையில எழுதுகிற ஒரு விடயத்தை நானூத்தி பதினெட்டு ஹிஜ்ரில மௌத்தா போன இமாம் எழுதுகிற என்னதென்றால், எது சரி ஒரு இடத்திலே சுன்னா சுமக்கு ஒருத்தர் வந்து விட்டான் என்றால், அதை வழிகாட்ட பொறுப்பாக போராடிட்டார் என்றால் நிச்சயமாக பிதத்வாதிகள் அவனை விமர்சனம் செய்ய, அவனை கேவலமாக்க, அவன் பின்னால் அவனை பற்றி அவனுடைய சொந்த பிரச்சனை எல்லாம் பேசி அவனை கேவலமாக்கிறதுக்கு பல முயற்சி செய்வாங்க. இது நானூத்தி பதினெட்டு ஹிஜ்ரில சொல்லிட்டு போய்த்தார் இமாம் லாலக்காய். இது நாங்க இன்றைக்கு ஆயிரம் வருடம் பின்னாலே காண்றோம். இதெல்லாம் நீங்க வைத்து அழைப்பு பணியிலே உங்களை குழப்பிக் கொள்வதற்கோ எத்தி வைக்கிற விடயத்திலே சந்தி விடுங்க. சில்மி தவறானவனா இருக்கேலும் அவன் செய்கிற தவறு அவன் அல்லாஹ்விட்டே பார்த்துக் கொள்ளட்டும். அவன் எத்தி வைக்கிறது என்னது அதை பாருங்க. நீங்க சில்மி எத்தி வைக்கிறது என்னது? அவன் எத்தி வைக்கிறான் குர்ஆனையா சுன்னவையா சஹாபா வழிமுறை என்றால் உங்களுக்கு சுமக்கிறது கடமையாகும். அவன் செஞ்சதெல்லாம் இறைச்சன் பார்த்துக் கொள்ளட்டும். இதுக்கு சில்மியிட செய்யற செயல்பாடை நீ குற்றச்சாட்டா சொல்லி அந்த குர்ஆனை சுன்ன தட்ட வாரியா இந்த சஹாபா வழிமுறை தட்ட வாரியான்னு தான் நான் அனைத்து சமூகத்தை கேட்கிறேன். என்னை பற்றி சொல்ல குறைக்கு நான் ஒரு பாதுகாப்பு கொடுக்க மாட்டேன். மாறாக நான் சொல்றேன், அது எனக்கு சதகத்து ஜாரியாக தொடரமா நடக்கட்டும். எவனெல்லாம் பின்னால பேசிக்கொண்டு திரிகிறானே அது எனக்கு கியாமத்திலே இன்ஷா அல்லாஹ் கிசாசாக இருக்கும், மட்டுமல்ல எனக்கு நன்மையாக மாறும் என்றது நான் தெரிஞ்சிருக்கிறேன். அது அல்லாஹ் எனக்கு வச்சிருக்கிற அருள், அதை நான் அல்லாஹ்க்கு நன்றி நாட்டுறேன். இரண்டாவது, அதை சுத்தமாக்குறதுக்கு யாரும் தடமாக வேணாம். சில்மியை சுத்தமாக்குறதுக்கோ அவன் நல்லவன் சொல்றது யாரும் தடமாக அவசியம் கிடையாது. அவன் எத்தி வைக்கிறது, சில்மி எத்தி வைக்கிறது என்னது? கிதாபும் சுன்னாவா சஹாபா வழிமுறை, அதை சுத்தமாக்க நீங்க தடமாகுவோம். அதை எத்தி வைக்கிறது நீங்க கை தாங்குவோம். எனக்காக அல்ல, அல்லாஹ்வுடைய வேதத்துக்காக, ரசூலுல்லாஹி நபி வழிக்காக, அல்லாஹ்வின் ஏவலுக்காக. தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். பிர்ருக்கும் தக்வாக்கும் நீ உதவியாளராக இரு, பாவத்துக்கும் எதிர்ப்பு தன்மைக்கும் நீ உதவியாக இருக்க வேணாம் என்று சொன்னானே, அந்த அடிப்படையிலே எவரெல்லாம் இந்த நேர்பாதையை நாங்க சொல்றோமே, சிராத்துல் முஸ்தகீம் என்று உறுதியாக நாங்க சொல்றோம், நாங்க சொல்றோம் உறுதியாக நாங்க தான் அல் ஜமாஅத் இந்த நாட்டிலே, நாங்க தான் அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாஅ. அல்ஹம்துலில்லாஹ், நாங்க தான் அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாஅ அலா ஸலஃபுஸ் சாலிஹீன் அஹ்லுல் ஹதீஸி வல் அஸர். இந்த கௌம்லை நாங்க இது போராடி சொல்றோம். எவரெல்லாம் இதுக்கு எதிர்ப்பாக போராடுறானே அவன் அனைத்து பேரை நான் உயிரோடு இருக்க வரை பதில் கொடுத்தே வைப்பேன். எதுக்காக? எனக்காக அல்ல, இந்த அஹ்லுல் ஹதீஸின் பாதைக்காக, அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅத்தின் பாதைக்காக, குர்ஆன் சுன்னாவின் குரலுக்காக. அந்த அடிப்படையில் சகோதரர்களே, வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான், பாவத்துக்கும் எதிர்ப்பு தன்மைக்கும் நீ உதவியாக இருக்க வேணாம் என்று சொல்லத்தை எந்த முஸ்லிமும் அதை அல்லாஹ்வுக்கு பயந்து எவனெல்லாம் இந்த குரலுக்கு எதிர்ப்பாக போராடுறானே அவன் ஒரு கேள்வி அவன்கிட்ட கேட்கட்டும், நீ என் காரணத்தின் போராடுற எதிரியாக?
இதை கழிக்கிறதுக்கும் இதை குழப்பத்துக்கும் போராடுற காரணம் என்னது? அந்த வழிகேடு கண்டுட்டீங்களா? ஷிர்க கண்டுட்டீங்களா? குஃப்ர கண்டுட்டீங்களா? சஹாபாக்கள் எதிர்ப்பை கண்டுட்டீங்களா? அல்லது பிரிவியலையும் இயக்கங்களையும் சுமக்கிறதுக்கு நாங்க வந்துட்டோமா? அல்லது நாங்க நபி வழி என்று சுமக்க வந்த காரணமா இதாகிட்டது என்றால் நீங்க யார் என்று நீங்க புரிஞ்சுக்கோங்க. அதை தவிர இன்றைக்கு சமூகத்தில் எத்தனை வழிகேடுகளை வளர்க்கறதுக்கென்றும் அதுக்கு கை கொடுக்கறதுக்கென்றும் இயக்கங்களை வளைக்கிறதுக்கென்றும் அதுக்கு கேட்கறதுக்கே ஆளில் அவர்கள் தாரண்டு, அவனால பார்க்கறதுக்கே ஆளில்லை யாரண்டு. குர்ஆனை திட்டி திட்டி பேசுறானர், ஹதீஸை தட்டி பேசுறானர், சஹாபாக்களை தட்டி பேசுறானர், அயிம்மத்து சுன்னாவை தட்டி பேசுறானர், உசூலு சுன்னா தட்டி பேசுறானர். இதை பற்றி கேட்கறது உயிர்களே இல்ல, உள்ளங்களே இல்ல. இதற்கு மாறாக நபி வழி என்று சுமக்கும் பொழுது இப்படி எல்லாம் வராங்களே, கவலையா இருக்கு. எவரெல்லாம் இந்த மயக்கத்திலே மாட்டி விட்டாங்களே அவளை நோக்கி நான் சொல்றேன், நீ ஒன்னே நரகவாதியாக்கி, அதை தவிர ஒன்றுமே இல்லை. நீ எனத்துக்கு எதிர்ப்பு, எங்களுக்கு எங்களுக்கு எதிர்ப்பாக எதிர்ப்பு ஏன் காரணம்? குஃப்ரை கண்டுட்டியா, ஷிர்க கண்டுட்டியா, சஹாபட வழிமுறை? அந்த அடிப்படையில் சகோதரர்களே, யஹ்யா சில்மி யாராகவும் இருக்கட்டும், அவன் செய்யற பாவம் அல்லாஹ் அவனுக்கு பார்த்துக் கொள்ளட்டும். அவன் எத்தி வைக்கிற அழைப்பு பணி என்னதென்று நீங்க பாருங்க. அந்த அடிப்படையிலே எங்களுடைய சபையிலை பிரயோசனமாக்கி இந்த பேச்சு எவனுக்கெல்லாம் செவிமெடுக்கிறது அவனுக்கும் பிரயோசனமாகி நான் ஒன்று கேட்டுக்கொள்கிறேன், எங்கள் அழைப்பு பணியிலே தவறு இருக்கிறது என்றால் யாரெல்லாம் எங்களுக்கு எத்தி வைக்குமான அவனோட நன்றியோடு நடந்து கொள்வேன். ஏன் நாங்க ஆசைப்படுவோம் எங்களோட தவறுகளும் எங்களோட பிழைகளும் எங்களோட வழிகேடுகளும் எங்களோட பிதத்தலும் எங்களோட சிற்களும் குஃப்களும் அன்று ஒன்று இருக்கின்றால் உயிர் போகும் முந்தே நாங்கள் அதை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். நாங்கள் அதிலிருந்து திருந்த தயார்.